அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த கருப்பண்ணசாமி மெய்யன்பர்களே, இப்புண்ணிய பூமியில் வாழும் யாவரும் இன்புற்றிருக்க இறையருள் மிக மிக ஒரு முக்கியமான ஒன்றாகும். இவ்வுலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்மை அளிக்கும் வகையில் அதீத சக்தி வாய்ந்த போலூர் வட்டம் பொத்தரை மலை அடிவார ஸ்ரீ பதினெட்டாம் படி சங்கிலி கருப்பண்ணசாமி ஆலய திருப்பணி மிக விமர்சையாக சிறப்பாக ஊர் பொதுமக்கள் முன்னிலையிலும் ஸ்ரீ வராகம் ஸ்வஸ்திக் அறக்கட்டளையின் முன்னிலையிலும் விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோவிலுடைய சிறப்பு அம்சம் நாம் கேள்விப்பட்டோம்னா, திருமணமாகாதவர்கள் மற்றும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அவருடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரே கோவிலாக இருக்கிறது. மேலும் குறிப்பாக வந்து பதினெண்டு சித்தர்களில் முதல்வரான அகத்தியர், தன்வந்திரி, பாம்பாட்டி சித்தர் மற்றும் பஞ்சமுக சிவன் இவர்கள் அனைவரையும் வந்து வைத்திய முறையில் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. ஸோ இந்த ஆலய திருப்பணி தங்களால் ஈன்ற பொருளுதவியோ அல்லது பண உதவியோ இந்த ஆலய திருப்பணிக்கு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆலய திருப்பணிக்கான கட்டுமான சாமான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாருங்க. ஸோ அங்கே வந்து நம்ம ட்ரஸ்டுடைய இந்த பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்கும், இந்த கோவிலுடைய லொக்கேஷன் இருக்கும். அற்புதமான ஒரு கோவில். நன்றி, வணக்கம்.